ஹாய் கைஸ், நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன். நீங்க பணத்துக்காக வேலை செய்றீங்களா? இல்ல பணம் உங்களுக்காக வேலை செய்யுதா? நம்ம ஸ்கூல்ல என்ன சொல்லியிருப்பாங்க? நல்லா படிச்சா நல்லா வேலை கிடைக்கும். ஆனா யாராவது உங்ககிட்ட சொல்லியிருக்காங்களா? பணத்தை எப்படி உங்களுக்காக வேலை செய்ய வைக்கிறதுன்றத? நான் உங்களுக்கு சொல்லி தரேன். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஏழை அப்பாவோட மைண்ட் செட் எப்படி இருந்தது பார்த்தீங்கன்னா, நீ நல்ல ஒரு வேலைக்கு போயிடு. வேலைக்கு போற இடத்துல உனக்கு மாசம் மாசம் சம்பளம் தருவாங்க. அந்த மாச சம்பளத்த வச்சுட்டு நீ அன்றாட தேவைகள பூர்த்தி பண்ணு, அப்படியே இருந்துக்கோ அப்படின்ற மாரி ஏழை அப்பாவோட மனநிலை இருந்தது. பணக்கார அப்பாவோட மைண்ட் செட் எப்படி இருந்தது பார்த்தீங்களான்னா, நீ ஒரு பொருள வாங்கணும்னா யோசி, இந்த பொருள நம்ம எப்படி வாங்க முடியும் அப்படின்ற மாரி யோசிச்சு, அதுக்காக முயற்சி பண்ணு அப்படின்ற மாரி மைண்ட் செட் இருந்தாரு. நீ பணத்துக்காக வேலை செய்யக்கூடாது. பணம் தான் உனக்காக வேலை செய்யணும் அப்படின்ற மாரி பணக்கார அப்பாவோட மைண்ட் செட் இருந்துச்சு. பணக்கார அப்பாவும் சரி, ஏழை அப்பாவும் சரி, பணத்த எந்த விதத்துல பார்க்கறாங்கன்றத பார்க்கலாம். புவர் டேட் பார்த்தீங்கன்னா, பணம் வந்தோனே அந்த பணத்த சேமிச்சு வைக்கணும் அப்படின்ற மாரி யோசிப்பாரு. அதுவே பணக்கார அப்பா பார்த்தீங்கன்னா, அந்த பணத்த எங்க இன்வெஸ்ட்மென்ட் பண்ணி அந்த பணத்த குரோ பண்ணலாம் அப்படின்ற மாரி யோசிப்பாரு. பணத்த அவருக்காக வேலை செய்ய வைக்கிறார். பணக்கார அப்பா ஃபினான்ஷியல் எஜுகேஷன் வேணும் அப்படின்ற மாரி சொல்றாரு. ஃபினான்ஷியல் எஜுகேஷன்னா அசெட்டுக்கும் லைபிலிட்டிக்கும் உங்களுக்கு வித்தியாசம் தெரிஞ்சிருக்கணும். அதாவது ஒரு அசெட்னா உங்க சட்டப்பைக்குள்ள பணத்த கொண்டு வரும். நீங்க எதுலாச்சும் ஒரு வீடு கட்டி வச்சிருக்கீங்க. அதுலேருந்து ரென்டல் இன்கம் உங்களுக்கு வரணும். நீங்க ஒரு ஷேர்ல இன்வெஸ்ட்மென்ட் பண்ணியிருக்கீங்க. அதுலேருந்து டிவிடெண்ட் இன்கம் வரணும். இல்ல நீங்க ஒரு எஃப்டி, ஆர்டி போட்டிருக்கீங்க. அதுலேருந்து இன்ட்ரெஸ்ட் வரணும். ஏதாச்சும் ஒரு இன்கம் உங்க பாக்கெட்டுக்கு வந்துட்டே இருக்கணும். அதாவது உங்க பேங்க்குக்கு வந்துட்டே இருக்கணும். அதுதான் அசெட். அதாவது அசெட்ட நீங்க பில்ட் பண்ணி வச்சிருக்கணும் அப்படின்ற மாரி சொல்றாரு. அதுவே லயபிலிட்டி. லயபிலிட்டினா கடன். நீங்க உங்க அக்கவுண்ட்ல இருந்தோ, உங்க சட்டப்பையில இருந்தோ பணத்த வெளிய எடுத்துட்டு போச்சுன்னா, அது லயபிலிட்டி. நீங்க ஒரு இஎம்ஐல ஏதாச்சும் ஒரு பொருள் வாங்கியிருப்பீங்க. அந்த பொருளுக்கு மாசம் ஒரு 200, 300 இஎம்ஐ கட்டிட்டே இருப்பீங்க. அந்த இஎம்ஐலாம் உங்க சட்டப்பையிலேருந்து பணத்த எடுத்துட்டு போயிருக்கும். அது சின்ன சின்ன அமௌண்ட்டா தான் இருக்கும். அது லாங் டெர்ம்ல பார்த்தீங்கன்னா, பெரிய அமௌண்ட்டா இருக்கும். நீங்க இதுக்கும் அதுக்கும் நல்ல வித்தியாசம் தெரிஞ்சிருக்கணும் அப்படின்ற மாரி ஃபினான்ஷியல் எஜுகேஷன் வேணும் அப்படின்ற மாரி சொல்றாரு. அடுத்தது பார்த்தீங்கன்னா, ஒரு வேலைக்கும் ஒரு தொழில் செய்யறதுக்கான வித்தியாசத்த சொல்றாரு. ஒரு வேலைன்றது நீங்க ஒரு பாதுகாப்பா, அதாவது சேஃப்டியா இருக்கீங்க. அந்த கம்ஃபோர்ட் ஜோன்குள்ள இருக்கீங்க. உங்களுக்கு மாசம் மாசமானா உங்களுக்கு ஒரு கம்பல்சரி இதுக்கு ஒரு சேலரின்னு வந்துரும். அதாவது கம்ஃபோர்ட் ஜோன்ல இருக்கீங்க. அதுவே நீங்க ஒரு தொழில் செஞ்சீங்கன்னா, உங்களுக்கு பல கஷ்டங்கள் வரும். ஸ்டார்ட்டிங் ஸ்டேஜ்ல 1 ஆர் 3 இயர்ஸ் வந்து கம்பல்சரி நெறைய பிரச்சனை, ப்ராப்ளம்லாம் வரும். அதுக்கப்புறம் நீங்க ஃபினான்ஷியலா ஃப்ரீடம் அடைஞ்சிடலாம். அந்த கஷ்டத்தெல்லாம் நீங்க ஏத்துக்கிட்டு, நீங்க லாங் டெர்ம்க்கு போம்போது கம்பல்சரி நீங்க ஃபினான்ஷியலா ஃப்ரீடம் அடையலாம். நீங்க நெனச்ச ஒரு வாழ்க்கைய நீங்க உங்களால வாழ முடியும் அப்படின்ற மாரி சொல்றாரு. அதுவே நீங்க கம்ஃபோர்ட் ஜோனுக்குள்ள இருந்தீங்கன்னா, ஒரு வேலையில இருந்தீங்கன்னா, நீங்க வந்து மாசம் வேலைக்கு போவீங்க, சம்பளம் வரும். அந்த சம்பளத்த செலவு பண்ணுவீங்க. மறுபடியும் வேலைக்கு போவீங்க, சம்பளம் வரும், மறுபடியும் வேலை செய்வீங்க. இதே ரொட்டீன்ல தான் இருப்பீங்க. ஆனா உங்களுக்கு சேஃப்டி மட்டும் இருக்கும். நீங்க கம்பல்சரி வேலைக்கு போவீங்க, சம்பளம் வரும். அந்த சேஃப்டி இருக்கும். ஆனா இது அவரு சொல்றத பத்தி இந்த காலத்த எடுத்துனீங்கன்னா, அது எல்லாரையுமே சொல்ல, சில பேருக்கு பிசினஸ் செட் ஆகும். சில பேருக்கு செட் ஆவாது. வேலையே போதும் அப்படின்ற மாரி இருப்பாங்க. நீங்க யோசிங்க. உங்களுக்கு வேலை தான் முக்கியம்னா வேலைக்கு நீங்க போங்க. இல்ல நானு ஃபினான்ஷியலா ஃப்ரீடம் அடையணும். நான் கஷ்டப்பட்டாலும் பரவால்ல. ஃபியூச்சர்ல நான் ஒரு நல்ல நிலைமைக்கு போணும் அப்படின்னு நினைச்சீங்களன்னா, நீங்க பிசினஸ்க்குள்ள வாங்க. பிசினஸ் பண்றது ஈஸியான விஷயம் இல்ல. பிசினஸ் பண்றது கஷ்டம். அத தெரிஞ்சுன்னு வாங்க. உங்க ஏரியாவுலயே நெறைய பேர் பாருங்க. வேலைக்கு போறவங்க வீடு பெருசா கட்டியிருக்காங்களா? இல்ல பிசினஸ் பண்றவங்க கட்டியிருக்காங்களான்றத கொஞ்சம் அனலைஸ் பண்ணி பாருங்க. இல்ல உங்க ரிலேஷன் உள்ளயும் பாருங்க. யாரு நல்ல ஒரு வெல்த்தா இருக்காங்க, அவங்கள நல்லா நோட் பண்ணி பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். எது பெஸ்ட்டு, எது லாங் டெர்ம்ல நல்ல சக்சஸ குடுத்துருக்குன்றத நீங்க சும்மா ஒரு எக்ஸாம்பிளுக்கு நீங்க இத பண்ணி பாருங்க. பண்ணி பார்த்துட்டு எது பெஸ்ட்ன்றத கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்தது ரிச் டேட் என்ன சொல்றாரு பார்த்தீங்கன்னா, பாசிவ் இன்கம் பத்தி சொல்றாரு. நீங்க வீட்ல தூங்கிட்டு இருந்தாலும் சரி, நீங்க வெக்கேஷன் எங்க போயிருந்தாலும் சரி, உங்க அக்கவுண்ட்டுக்கு ஆட்டோமேட்டிக்கா பணம் வரா மாரி நீங்க வேலை செஞ்சிருக்கணும். அதாவது நீங்க ஒரு ரென்டல் இன்கமோ நீங்க மாசம் மாசம் உங்களுக்கு ஒரு ரென்டல் இன்கம் வரா மாரியோ, இல்ல ஷேர்லேருந்து ஒரு இன்கம் வரா மாரியோ, அப்படி இல்லைன்னா ஒரு டிஜிட்டல் ப்ராடக்ட்டோ, ஒரு சர்வீஸோ நீங்க குடுத்து அந்த சர்வீஸ்லேருந்து ஒரு இன்கம் வரா மாரியோ, இல்ல ராயல்டீஸ் அதாவது ஒரு பாட்டு எழுதியோ, அந்த பாட்டுலேருந்து ராயல்டீஸ் வரா மாரியோ, ஏதோ ஒரு இன்கம்ம கிரியேட் பண்ணியிருக்கணும் அப்படின்ற மாரி சொல்றாரு. இது வந்து புவர் டேட் பார்த்தீங்கன்னா, அவர் வேலைக்கு போனா மட்டும் தான் அவருக்கு இன்கம் வரும். வேலைக்கு போகலைன்னா அவருக்கு இன்கம் வராது. பணக்கார அப்பா பார்த்தீங்கன்னா, யோசிக்கிற விதமே வேற மாரி இருக்கும். கண்டிப்பா இப்ப நம்ம பயந்தோம்னா, இந்த வாய்ப்ப நம்ம மிஸ் பண்ணிடுவோம். நம்ம பயப்படக்கூடாது. தைரியமா இறங்கி பண்ணலான்ற மாரி யோசிச்சு அந்த விஷயத்த பண்ணுவாரு. அதுல ஃபெயிலியர் ஆனாலும் பரவால்ல. அதுலருந்து கத்துக்கிட்டு மறுபடியும் மறுபடியும் பண்ணி கண்டிப்பா சக்சஸ நோக்கி போயிடுவாரு. இதே ஏழை நிலையில இருக்க அப்பா என்ன பண்ணுவாரு பார்த்தீங்களான்னா, அவரு நம்மளுக்கு இதெல்லாம் செட் ஆவாது. நம்ம இதெல்லாம் பண்ண தேவையில்ல. நம்ம இருக்கிற மாரியே இருந்துட்டு போயிடுவோம். நம்மளுக்கு எதுக்கு ரிஸ்க்கு? நம்ம இருக்கிற மாரியே இருந்துட்டு போயிடுவோன்ற மாரி எதையுமே பண்ணாம அவர் பாட்டுக்கு இருந்துட்டு போயிடுவாரு. பார்த்தீங்கன்னா, முக்கியமா இந்த 5 விஷயத்த பத்தி தான் சொல்றாரு. ஃபர்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃபினான்ஷியல் எஜுகேஷன் நிதி கல்விய நீங்க கண்டிப்பா தெரிஞ்சிருக்கணும். பணத்தை எப்படி கையாளணும், அத எப்படின்றத நீங்க கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். 2வது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அசெட் விசஸ் லைபிலிட்டி. ஒரு சொத்துக்கும் ஒரு கடனுக்கும் வித்தியாசம் உங்களுக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கணும். நீங்க வாங்குற எல்லாமே சொத்தா தான் இருக்கணும். கடனா இருக்கக்கூடாது. அது 2த்துக்கான வித்தியாசத்த நீங்க கண்டிப்பா தெரிஞ்சு வச்சுக்கணும் அப்படின்ற மாரி சொல்றாரு. 3வதா என்ன சொல்றாரு பார்த்தீங்களா, சின்ன சின்னதா முதலீடு பண்ண கத்துக்குங்க. அதாவது mutual fund, SIP, rental income, PPF, FD, RD, post ஆபீஸ்ல ஒரு ஆர்டி போடுங்க. இந்த மாரி சின்ன சின்னதா போட கத்துக்குங்க அப்படின்ற மாரி சொல்றாரு. 4வதா என்ன சொல்றாரு பார்த்தீங்களா, சைடு ஹசல். அதாவது நீங்க ஒரு வேலையிலே இருங்க. அந்த வேலைய தொடர்ந்து செஞ்சுட்டே இருங்க. சைட்ல உங்களுக்கு நீங்க ஒரு பிசினஸ கிரியேட் பண்ணுங்க. அந்த பிசினஸ் கிரியேட் ஆயிட்டு நீங்க வேலையிலிருந்து வர இன்கம்ம விட சைட்ல நீங்க பிசினஸ் பண்றீங்கல்ல, அந்த இன்கம் எப்போ அதிகமாகுதோ, நீங்க உங்க வேலைய விட்டுட்டு பிசினஸ மெயின் ஜாபா எடுத்து பண்ணுங்க அப்படின்ற மாரி சொல்றாரு. கண்டிப்பா நீங்க ஒரு வேலையிலிருந்து ஒரு சைட்ல ஒரு பிசினஸ் பண்றது கண்டிப்பா உங்களுக்கு சக்சஸ குடுக்கும். அது லாங் டெர்ம்க்கு எடுத்துன்னு போங்க. கண்டிப்பா சக்சஸ்ல வருவீங்க. கடைசியா என்ன சொல்றாரு பார்த்தீங்கன்னா, பணத்த உங்களுக்காக வேலை செய்ய வைக்க வேண்டிய வழி உங்களுக்கு தெரியலைன்னா, கடைசி வரைக்கும் நீங்க கஷ்டப்பட்டுட்டே தான் இருப்பீங்க. பணத்த உங்களுக்காக நீங்க எப்போ வேலை செய்ய வைக்கிறீங்களோ, அப்போ நீங்க கண்டிப்பா கொஞ்சம் கொஞ்சமா குரோத்த நோக்கி போவீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க எந்த புக்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம்னு நினைக்கிறீங்கன்னா, first Rich Dad Poor Dad இந்த புக்கோட லிங்க் நான் உங்களுக்கு குடுக்குறேன். என் நம்பருக்கு ஒரு ஹாய்ன்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்க. கண்டிப்பா நான் உங்களுக்கு இந்த புக்கோட லிங்க் குடுக்குறேன். நீங்க உங்களுக்கு எந்த ஃபினான்ஷியல் நாலேஜுமே இல்லைன்னா, ஃபர்ஸ்ட்டு இந்த புக்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. கண்டிப்பா நீங்க வேற லெவல். இந்த புக் எழுதி எப்படியும் ஒரு 20, 30 வருஷம் ஆயிட்டு இருக்கும். இன்னுமுமே இந்த புக்கு நம்பர் 1ல இருக்குன்னா, இதுல இருக்கிற விஷயம் தான் நீங்க பணத்த பார்க்குற விஷயமே மாறிடும். இந்த புக்க படிச்சீங்கன்னா, ஒரு நாளைக்கு ஒரு 5 பேஜ் படிங்க. கம்பல்சரி 1 மாசம் 1 1/2 மாசத்துல இந்த புக்க படிச்சு முடிச்சிடலாம். இந்த புக்க படிச்சு முடிச்சீங்கன்னா, கண்டிப்பா உங்களுக்கு வேற மாரியான ஒரு மைண்ட் செட் வந்துரும். Thank you. Bye.
வேற.